இந்த 40 டேஸ்ன்றது வந்து நமக்கு எப்பயுமே வந்து ஒரு ஸ்டெப்பு, ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோன்ற அர்த்தம். ஏற்கனவே ஒரு பழைய வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பழைய வீட்டில் ஒரு பழைய பழக்கம், அதை இடிச்சிட்டு அந்த பழைய பழக்கத்தை உடைச்சிட்டு நம்ம புது பழக்கத்தை கொண்டு வரணும், ரீப்ளேஸ் பண்ணணும். அப்போ புதிய இங்கே யார் இருக்காங்க, பக்கத்தில் பிரமிட் சென்டர் என்ன இருக்குது, நம்ம பார்த்தோம் பிரமிட்லாம் எப்படி வந்து இம்ப்ரூவ் ஆகுதுன்னு விசிட் பண்ணுங்க போய் பிரமிட் சென்டருக்கு. ஸோ புதிய ஃப்ரெண்ட்ஸை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் நம்ம லைஃப்பில் வந்து அடுத்த லெவல் போகணும் அப்படின்னா யங் மாஸ்டர்ஸாக வந்து வந்திருக்காங்க நிறைய பேர். ஸோ இவங்க எல்லாருமே வந்து இது ஏன் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய வேலை இருக்குது, எல்லாருக்குமே மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க, இருந்தாலும் அந்த மெடிடேஷனை கொண்டு போகணும், இதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுனால. எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். யாரெல்லாம் வந்து இந்த பாதையில் இந்த ஜேர்னியில் வந்து பார்த்தீங்கன்னா 40 நாள் ப்ரோக்ராமில் கம்ப்ளீட் பண்ணீங்களோ உங்களை நீங்கள் தட்டி கொடுத்துக்கங்க. இந்த 40 டேஸ்ன்றது வந்து நமக்கு எப்பயுமே வந்து ஒரு ஸ்டெப்பு, ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோன்ற அர்த்தம். முதல் நாள் ரிசர்ச் வந்து என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 21 டேஸ் 21 டேஸை ஸ்ப்ரெட்டப் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு 21 டேஸில் எந்த ஒரு பழக்கத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம கொண்டு போகிறோம். அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒன்று இருக்குது, ஏற்கனவே ஒரு பழைய வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பழைய வீட்டில் ஒரு பழைய பழக்கம், அதை இடிச்சிட்டு அந்த பழைய பழக்கத்தை உடைச்சிட்டு நம்ம புது பழக்கத்தை கொண்டு வரணும், ரீப்ளேஸ் பண்ணணும். அப்போ புதிய அந்த பழைய வீட்டில் ஃபஸ்ட்டு உள்ள ஒரு புதுசாக வந்து ஒரு விஷயத்தை உருவாக்குறோன்னும் போது ஃபஸ்ட்டு பழைய வீட்டையும் கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடம் ரொம்ப கண்ணா பின்னான்னு ஃபுல்லாகவே இருக்கும். இந்த இடம்லாம் சிதஞ்சு போயிருக்கும், ஒரு சைடில் கொஞ்சம் தூசியாக இருக்கும், எல்லாமே இருக்கும். கொஞ்சம் அப்படி தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில் இருந்தவங்களுக்கு அந்த கட்டமைப்பு நம்ம வரும்போது. ரெண்டாவது 21 நாளில் வந்து நம்ம முழுசாக அந்த புதிய பழக்கத்தை அட்லீஸ்ட் நம்ம வந்து ஓரளவு கட்டமைச்சிட்டு இருப்போம். பழைய இதெல்லாமே வந்து உடச்சி கிளீன் பண்ணிகிட்ருப்போம். மூணாவது 21 நாளில் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையோடு வந்து இன்டகிரேட் ஆகிருப்போம். இப்போ புதுசாக ஒரு ரூம் கட்டியாச்சு, புதுசாக ஒரு இடம்லாம் கட்டியாச்சு. பட் நம்ம வந்து அதெல்லாம் வந்து பழகணும். புதுசாக ஒரு இடத்துக்கு போயிட்டு எப்படி இருக்குது, இது எங்கே இருக்குது, இந்த பொருள் எப்படி இருக்குது, இந்த இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டே டு டே நம்மளோட தினசரி வாழ்க்கையில் பழகிறதுக்கு அது உதவி. ஸோ அடுத்த ஒரு 21 நாள், இந்த 40 நாளில் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஒரு 20 நாள் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணீங்க, இதை தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க. ஓகே, நம்ம 40 நாள் முடிஞ்சாச்சு அவ்வளோதான் அப்படின்னு நம்ம விட்டுறக்கூடாது. புக்ஸ்லாம் ரீட் பண்ணிவிட்டு நம்ம அதை நம்ம அந்த ஒரு வகையில் நம்ம தொடர்ந்து இந்த இதுலேருந்து நம்ம கனெக்ட் ஆகிருப்போம். இப்போ ஒரு ஈரோடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈரோட்டில் வந்து உங்கள் நியர்பையில் இங்கே யாராவது இருக்கலாம், இல்லை அங்கே பிஎம்சி தமிழ்லேருந்து சேனல்லேருந்து இருக்கலாம், யாராவது மெடிடேஷன் பண்ணுறவங்க இருப்பாங்க. அவங்கள கனெக்ட் பண்ணுங்க. இங்கே யார் இருக்காங்க, பக்கத்தில் பிரமிட் சென்டர் என்ன இருக்குது, நம்ம பார்த்தோம் பிரமிட்லாம் எப்படி வந்து இம்ப்ரூவ் ஆகுதுன்னு விசிட் பண்ணுங்க போய் பிரமிட் சென்டருக்கு. ஸோ புதிய ஃப்ரெண்ட்ஸை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் நம்ம லைஃப்பில் வந்து அடுத்த லெவல் போகணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்மளை சரௌண்டிங் பீப்புள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் உங்கள் லெவலில் இருப்பாங்க.
ரைட்? நீங்கள் அடுத்த லெவல் போகணும் அப்படின்னும் போது அடுத்த லெவலுக்கான ஃப்ரெண்ட்ஸு உங்களோட இதை வந்து நீங்கள் வந்து சுற்றி அமைச்சிக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக எப்படி நீங்கள் அமைச்சிக்கணும்? உங்களுக்கு ஸ்பிரிச்சுவலாக க்ரோ ஆகும்போது, உங்களுக்கு ஸ்பிரிச்சுவலாக க்ரோ ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் வந்து 365 டிகிரி ஆஃப் 360 டிகிரியில் உங்களை வந்து உங்களை லைஃப் வந்து க்ரோ ஆகுது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ரெசிடென்ஷியல் ட்ரீட்ஸ் புத்தா சியோவில் பண்ணுறதா இருக்கட்டும், பிஎம்சி உங்கள் பிஎஸ்எஸ்எம் மூமெண்ட்லேருந்து அகஸ்தியர் பிரமிடில் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி போயிட்டு நீங்கள் 3 டேஸாக 2 டேஸோ 5 டேஸோ ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வழிகள். நீங்கள் எப்படி தொடர்ந்து உங்களுடைய அந்த 40 நாள் ப்ரோக்ராமுக்கு அப்புறம் தொடர்ந்து உங்களை வந்து இந்த பாதையிலையும் நீங்கள் வச்சுக்கிறது. கால் பண்ணுங்க. ஸோ வீக்லி வீக்லி கனெக்ட் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அட்லீஸ்ட்டு சனிக்கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையோ நம்ம வந்து சூன் நம்ம அந்த இன்டிமேஷன் கொடுப்போம். ஸோ ஒரு சனிக்கிழமை நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு புக் ரீடிங் பண்ணிவிட்டு வாரம் வாரம் நம்ம வந்து ஒரு சனிக்கிழமை வந்து ஒரு புக் ரீட் பண்ணுறது. ஸோ அதுக்காக உங்களுடைய நீங்களும் இதில் கலந்துக்கலாம், ஒரு புக் கிளப் ஸ்பீக்கராகவும். ஸோ அந்த அந்த ஒரு இந்த மாதிரி நம்ம வீக்லி நம்ம கனெக்டில் இருக்கலாம். இதை தாண்டி அடுத்த 40 நாள் ப்ரோக்ராம் வந்து வெரி சூன் விரைவில் வந்து நம்ம அதை பற்றியான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். ஸோ இந்த தருணத்தில் வந்து நான் ஃபஸ்ட்டு இந்த மெடிடேஷனை ஃபஸ்ட்டு கொண்டு வந்த இது எல்லாருக்கும் பப்ளிசிட்டி பண்ண பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு வந்து நான் என்னுடைய மனப்பூர்வமான என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் வந்து அந்த இதை எல்லாத்துலேயும் பப்ளிசிட்டி பண்ணல அப்படின்னா இது ஒன்று போதும். அவர் நிறைய புக்கு படித்து அதை ரிசர்ச் பண்ணி ஓகே இது போதும், இது ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி ஒரு பெரிய போஸ்டர்லாம் தேவையில்லை, ஏற்கனவே புத்தா வந்து இதை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டார். பட் இருந்தாலும் இதை வந்து எல்லாரும் கொண்டு போகணுன்றதுல வந்து அவர் அப்புறம் பிரமிடு வச்சு பார்த்தோன்னா உங்களோட பெட்டராக இருக்கும் அப்படின்றத வந்து அவர் சொன்னது. ஸோ கிரெடிட் வந்து ரொம்ப ரொம்ப ஹம்பிளான person, down to earth person, மகான் அவர். எஸ்விபி சார் வந்து அவரோட கோல்டு சரியாயிடுச்சு. அடிக்கடி ரெகுலராக அவருக்கு கோல்டு இருக்கும், கையில் எப்பவுமே கர்ச்சிஃப் இருப்பார், கோல்டோட கோல்டு வந்துடும் அவருக்கு எப்பவுமே. அந்த ரெகுலரான ஒரு இது. எப்போ அவருக்கு கோல்டு டிஆர்கே சார் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு, இந்த மெடிடேஷன் பண்ணுங்க, இந்த மெடிடேஷன் பண்ணுங்க சரியாயிடும் அப்படின்னுட்டு. ஸோ எஸ்விபி சார் பண்ண, எஸ்விபி பாலசுப்ரமணியம் சார், பண்ணாரி அம்மன் சேர்மேன் குரூப்போட சேர்மேன். ஸோ அவர் வந்து இது சரியானதுக்கப்புறம் டயபெட்டிக் சரியாயிடுச்சு. அவரோட ஆர்டிக்கல் வந்து சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து இன்னைக்கு நான் டயபெட்டிக்கு, ஆனால் நான் வந்து இருந்ததை வந்து நான் இன்னைக்கு காஃபியில் சர்க்கரை போட்டு சாப்பிட்றேன், என்னோட உடல் நிலை சீராக டயபெட்டிக் சரியாயிடுச்சு. அப்புறம் காலேஜுக்கெலாம் கொண்டு போயிட்டார். காலேஜில் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் மெடிடேஷன் பண்ணீங்கன்னா 10 marks extra, 10 marks extra. இன்னைக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து அவங்க மெடிடேஷன் பண்ண ஆரம்பிச்சுட்டு, புவனா அந்த மாதிரி பல பேர் அவங்க வந்து இந்த மாதிரி அந்த காலேஜ்லேருந்து அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு யங் மாஸ்டர்ஸாக வந்து வந்திருக்காங்க நிறைய பேர். ஸோ இவங்க எல்லாருமே வந்து இது ஏன் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய வேலை இருக்குது, எல்லாருக்குமே மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க, இருந்தாலும் அந்த மெடிடேஷனை கொண்டு போகணும், இதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுனா நிச்சயமாக அவங்கவுங்க அந்த பெனிஃபிட் அடைஞ்சதுனால. இப்போ நீங்களும் சில பெனிஃபிட் அடைஞ்சிருப்பீங்க நிச்சயமாக. இப்போ நீங்கள் உங்களுடைய டேர்ன், நீங்கள் மற்றவங்களுக்கு போய் ஷேர் பண்ணணும். ஓகே, இந்த பெனிஃபிட்ஸ் எனக்கெல்லாம் இதெல்லாம் வந்திருக்கு, ஓகே நம்ம என்ன வந்து what ever நம்ம நீங்கள் உங்களோட பெஸ்ட் நீங்கள் என்னென்ன கொடுக்கலாம், நீங்கள் மெடிடேஷன் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது, உங்க இந்த மாதிரி ப்ரோக்ராமை மற்றவங்களுக்கு சொல்கிறது நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் தொடர்ந்து பண்ணுங்க அதையும். வெரி குட். நீங்கள் யாராவது தொடர்ந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா. So wonderful, thank you so much.